அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு இன்றைய அமாவாசையான இன்றைய நாளில் கடகராசனையர்கள் இதை செய்தால் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் கடகராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த அமாவாசையான இன்றைய தினத்தை பொறுத்தவரை அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை. ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டாவது தை அமாவாசை, மூன்று மகாலய அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தராயண தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள். அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல கடகராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே போல குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு. சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பற்றியும் பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து விட்டால் அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையாக விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் சூரியனுக்குரிய நாளில். ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். பெருமாளுக்கு சிராத்தத்தை காப்பவர். ஒரு சிராத்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணு அருளால் தான் முடிக்க வேண்டும். அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு மந்திரம் வரும். தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும். பிதிர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது மேலும் நல்லது. அது மட்டுமில்லாமல் கடகராசினியர்கள் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் நீரும் இறைப்பதன் மூலமாக ஏழு தலைமுறை சாபம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என கூறப்படுது.